ப்ரோ
அண்ணே
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குண்ணே.
வந்திருக்கா மாடு?
ஆ ஆ இல்லைண்ணே.
இல்லையா?
ஆஹா
அவர் அந்த கனவு இவருக்கு என்ன வந்துருந்து
தெரில, அந்த முன்னாடி போனா தெரியும்.
குமார் இவர் வந்திருக்காரு, ஆனந்தண்ணே.
ஆ ஆ ஆமாம், முன்னாடி மொதல் சீட்டு நினைக்கிறேண்ணே.
கேட்ட முதல் சீட்டா?
ஆ மொதல் சீட்டு.
ஆமாம், ரைட் ரைட். அந்த பூக்கிற மாதிரி.
அண்ணே யார் மாடு தான் ஓட்டுறியா? மூணு பேர் எழுதிருந்துச்சு உங்கள் பேர்.
இந்த பிரச்சனையா மூணு கிலோ இந்த பிரச்சனையா
இல்லை இதுலையுமே இதுலையுமே ரெண்டு பேர் எழுதிருந்துச்சு.
இதுல அசோனமா மணி ஓட்டுறியா? மணி ஒன்று ஓட்டுறியா?
ஆ ஓகே. ஆ சரி சரி.
இது அதுல தான் மூணு இருக்கு.
ஆமாம் மூணு பேர் எழுதிருக்கு.
ஒன்று மா ரெண்டா பிரிச்சுட்டா காப்பாத்திட்டீங்க.
அப்படி வர
ஏழாவதாக மேலமங்கலம் மேல்மங்கலம் முத்தியாசாமி துணை. எட்டாவதாக அதிகாரி வேங்கை சேர்ந்த செல்வன் சேர்வாய்.
போட்டேன் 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 மாடு விட்டாச்சு. மெதுவா தம்பி. அண்ணே ரைட்டா உள்ள மாறிக்கிறேன், உள்ள மாறிக்கிறேன்.
இருபது வண்டியா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக முத்துப்பட்டி மணியாண்டி சாமி துணை, மூன்றாவதாக கணக்காப்பட்டி சங்கர் துணை கணேஷ் சேர்வாய், நான்காவதாக
புகைய பாரு அங்காளங்க. டேய் அண்ணே புகைய பாரு. இல்லையா ஓட்டு பக்கத்துல ஓட்டு.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் நடைபெற்று
டேய் டேய் அந்த டூ வீலர் யாரா அவன் அடி விட்டுச்சா? மேற்கொண்டு மாடை. சின்ன பிள்ளை இருக்கும்.
இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதலாவதாக முத்துப்பட்டி மணியாண்டி சாமி துணையா, அவனியாபுரம் எஸ்ஆர் மோகன் சாமி குமாரா, கணக்காப்பட்டி சர்க்கூர் துணையா, மானம் காக்கியா, கடுமையான போராட்டம்.
தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வாங்க, பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி குமார். மூன்றாவதாக கணக்கம்பட்டி வெற்றுவர். நான்காவதாக மானப்பாட்டி கள்ளக்குரியா. ஐந்தாவது பிடிப்பதற்கு ஆப்பனவர்.
மெதுவா.
ஆறாவதாக
மாடு அந்த
கூடாபுரம் கோட்டச்சி அம்மன் துணை வெட்டப்பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாற்றம் வடிவு இருபது வண்டிகள் இருபது வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பிடிப்பதற்கு மானம்பாக்கிய ஸ்ரீ மாணிக்க வாசகர் கே ஆர் பிரியா நினைவாக ஒன்றல்ல இரண்டு. மூன்றாவது பிடிப்பவர் கணக்கம்பட்டி சர்க்குரு துணை. நான்காவதாக
இப்போதான் சிக்னல் நல்லா கிடைக்கும். இனிமேல் தான் வீடியோ கொஞ்சம் நல்லா தெரியும். இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது.
முத்துப்பட்டியா பாலுத்தா பூவந்தி தியான பாண்டிய நம்பலமா அதிகாரி
எனக்கு ஸ்ட்ரக் ஆகிறதுனால சரியாக தெரில. நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் வீடியோ ரன் ஆகிட்டு இருக்குங்கிறதே எனக்கு தெரியும். அதனால நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யாராச்சுன்னா ஸ்ட்ரக் ஆனால் ஸ்ட்ரக் ஆச்சுன்னு சொல்லுங்கள், நல்லா தெரியுதுன்னா நல்லா தெரியுதுன்னு சொல்லுங்கள். சின்ன மாடு இருபது வண்டி, சின்ன மாடு இருபது வண்டி யாராச்சும் கமெண்ட் பண்ணிருங்க. இருபது வண்டி,
மானம்பாக்கி ஸ்ரீ மணிவாசகர் கே பிரியா நினைவாக கே ஆர்
சின்ன மாடு இருபது வண்டினே பார்த்துட்டு இருக்க யாராச்சும் கமெண்ட்ல போட்டுருங்க இருபது வண்டின்னு.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஃபோன் ஓடுற யாரும் தெரியல, ஓரமா
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி.
மதி என்ன thank you.
நான்காவதாக கணக்கம்பட்டி Sargur துணை.
Mathi Duraisingam.
ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர். கடுமையான போராட்டம். பூராகுலமா சிவகங்கை தெற்கு ரத வீதியா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி வடி திரு ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மானம்பாக்கிய ஸ்ரீ மணிவாசகர் திவ்யா.
கண்ணதாசன் இப்போதானே ஃபைவ் ஜியே கிடைக்குது, எவ்வளோ நேரம் ஃபோர் ஜி.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு
இன்னும் ஒரு ஒரு ஆர்ச் வரும். நத்தப்புரைக்கு நத்தப்புரைக்கு தாண்டோடனே ஒரு ஆர்ச் வரும். அந்த ஆர்ச்சை தாண்டோடனே ஓரளவுக்கு வீடியோ நல்லா இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவ்வளோ. என்ன ஒரு ரெண்டு நிமிஷம்.
மேலும் மேல் மகாணமா கடுமையான போராட்டம். கணேசனா சாமியார் பற்றி பாக்கியமா பவசா பதினெட்டாம் மணியா ராஜா
மெதுவா மெதுவா தம்பி, தம்பி அப்படியே நிப்பாட்டுறோம். வண்டி விட்டு வண்டி விட்டுருங்க நிப்பாடியா.
இருபது வண்டிகள்.
இப்போதான் ஃபைவ் ஜி கிடைக்குது. இனிமேல் தான் லைவ் ஓரளவுக்கு கிளியராக இருக்கும். பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். ஏஹே பாண்டி கோயில் பாண்டிச்சாமி.
இந்த பாண்டி பாண்டி சாமி நான் போயிடுவாப்லையா?
ஆமாம், அவர் தான். இல்லை அவர் அந்த மாடுப்பா, அந்த மாடு.
அது ரைட்டு.
போட்டேன். ஒரு செட்டு தான் ப்ரோ. அடுத்து பூஞ்சிட்டு இருக்கு. மொத்தம் மூணு செட்டு. பூஞ்சிட்டு அடுத்து இருபத்தஞ்சு வண்டி எழுதியிருக்காங்க. அதனால பூஞ்சிட்டுக்கு வெயிட் பண்ணுங்க. சின்ன மாடு முடிஞ்ச உடனே பூஞ்சிட்டு போடா.
லைட் வர்றது
நம்மளால நம்மளால
ஓட்டுறானா வாகனம் ஓட்டலையே.
அங்கதான் நின்றுட்டு இருந்தேன், அவனாதான் இருக்கேன்.
அவரு
போட்டா போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ட்ரோன் ட்ரோனு
இங்கிட்ட ஒருத்தர் தனியா போயிருக்காப்லையே, குண்டா ஓடி போயிருக்காப்ல. போட்டா போ போ போ. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நெட்வொர்க் கிடைக்கும். இப்போ லைவ் நல்லா வரும்.
கொத்தகுடி குமாரா சாமியார் வந்து பாக்கியமா
திட்டுறவங்களுக்கு பூரா இப்போ வசதியா இருக்குமே.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருவர் வண்டிகள் இருவர் வண்டிகள். பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரமா சிவகங்கை மாவட்டம் தெற்கிற சாமியார் வந்து பாக்கியமா கணேசனா சாமியார் வந்து பாக்கியமா கணேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
முதலா முதலாவதாக சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி உரிமையாளர் நியூசிலாந்து இருக்காப்ல. நேரம் வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாரு செல்லப்பாண்டியனே. ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியம், துணை சாரதி பால்சாமி.
பெறுவதற்கு
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டி, உரிமையாளர் நியூசிலாந்து.
பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா சிவகங்கை மேலவள வீதி ராஜராஜேஸ்வரியா சிவகங்கை மேலவள வீதி ராஜராஜேஸ்வரியா சாமியார் பற்றி பாக்கியமா கோட்டை கணேசனா கொத்தகுடி குமாரா. கடுமையான போராட்டம். ஒன்றல் இரண்டல்ல கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக சாமியார் பற்றி பாக்கியா மேலவள வீதி ராஜராஜேஸ்வரியா சிவகங்கை நகர் ராஜராஜேஸ்வரி முதலாவதாக. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக Malampatti Sri Mani Raja K R Vidya K R P S ஐந்து சாமி துணை சிவபிரபு. மூர்த்தி அந்த நாலு வடக்குள்ள மூர்த்தி மூர்த்தி போற முடிக்கிட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு சாமியார் பட்டி பாக்கியமா கூட்டூர் கணேஷ்.
போட்டேன் போட்டேன் தம்பி, போட்டேன் தம்பி. ஆ அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன்.
இருபது வண்டிகள் இருபது வண்டிகள். ஐந்தாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை, ஆறாவதாக சபராஜி ஏழைநாட்டம்மன் சர்வசம்பலம், ஏழாவதாக கணக்காப்பட்டி சர்க்குருவர், எட்டாவதாக அதிகாரி வேங்கேஸ்வர் நினைவாக அஸ்வின் சேர்வை, ஒன்பதாவதாக பாவனூர் தனப்பாக்கத்தின் தியாகராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபது வண்டிகள், இருபது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மேலவல்ல வீடு சிவகங்கை மேலவல்ல வீடு ராஜ ராஜேஸ்வரியா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மேலவல்ல வீடு ராஜ ராஜேஸ்வரியா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார். மூன்றாவதாக மானம்பாட்டி ஸ்ரீ மணிவாசகர் கிருஷ்ணன் நினைவாக கல்லந்தி ஐநூறு சாமி குமார்.
ப்ரோ மைக் ஒரு மாதிரி குறை குறைன்னு கேட்குது, அதனால தெளிவாக இல்லாமல் தான் இருக்கும். எனக்கும் பேர் தெரியல, இருபது வண்டிக்குனால பேர் தெரியல.
சந்திரன் அர்ச்சுனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை நகர் ராஜ ராஜா சாமியார் வட்டி பாக்கியமா கோட்டையூர் கணேசனா?
நிக்கிற தம்பி கொடி கொடி வரப்போதா? நிப்பாடிக்க, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். நிப்பாடிக்க நிப்பாடிங்க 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 நிப்பாடிக்க.
சாமியார் வட்டி பாக்கியமா கோட்டையூர் கணேசனா? முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வா, பைக் வா, பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு
இருபது வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக போயிட்டு இருக்கு. நீங்க வீடியோல இப்ப பாக்குறது நாலாவது மாடு.
சந்திரனா முத்தப்பட்டு முனியாண்டி சாமி துணையா?
ஆமா,
கடுமையான போராட்டம்.
அது பாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை நகர்.
ஐந்தாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. ஆறாவதாக அசோகனை ஓட்டிட்டு போற மாடு, எனக்கு பேர் தெரியல, எழுதுனேன் மறந்து வச்சு. ஏழாவதாக கணக்கான்பட்டி சர்க்குரு துணை. இதில் போவோம் தம்பி, போட்டோம் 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 போட்டு போட்டு போ. இல்லை பின்னாடி இருந்தோம்னா கொடி வந்துடும். போட்டோம் போட்டோம் போட்டு போட்டு போட்டோம்.
போயிட்டேக்கவா?
ஆ அவ்வளோதான், போயிட்டே இருக்கடா. ஆ.
படிங்க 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 படிங்க. அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு ஆள் தானே பிடிக்கணும். அண்ணே
அந்த டூ வீலர் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சீட்டு போடுன்னு பார்த்தேன், நல்லா தானே வந்துச்சு. அண்ணே அண்ணே வாருண்ணே, உள்ள வா, உள்ள வா, உள்ள வா.
அண்ணே அவ்வளோ
போட்டு போ. ரைட்ல ரைட்ல. ஆ
ரைட்டு போனா அப்படியே ஆப்பு
போட்டோம் போட்டோம். ஆய் பின்னாடிக்கா பின்னாடிக்கா.
அப்படி வா முதிரே
வெயிட் ரைட்.
கேமரா பாத்து போப்பா. மாடு ஆப்போசிட்ல வருது பாரு.
அது கதிரை நம்ம போனோடனே ரைட் ரைட்ல ஊத்துறேன். ஊத்துனே. எங்க எங்க போயிட்டியா? ஓய் விட்டுறாதனே, பல்லவனே, முரட்டு பல்லவனே. மாடு உள்ள போச்சுன்னா திருப்பி ஏற்றவே முடியாதுனே. போட்டும் போ, மொத மாடு போய் வருவோம்.
மானம் பாக்கி மானம் பாக்கி
போட்டும் போட்டு போட்டு முன்னாடி மாறிக்க.
இந்த நேரத்துல வண்டி கொண்டு வராங்க உள்ள
எய்தாப்புல மாடுனே மணியனே. போட்டோம் போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டோம்.
சாமி
மணியாண்ணா
அதான் உள்ளோட்டி போயிரு மணி.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரி கோட்டூர் கணேசன்.
நல்ல மேடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேலரக பேசி ராஜ ராஜேஸ்வர் ஓட்டி வருகின்ற சாரதி சாமியார் பற்றி பாக்கியா. மூன்றாவதாக மானம்பாக்கி பிரியா நினைவாக கள்ளங்குடி ஐந்து சாமி துணை சிவபிரபு.
முத மாடை விட்டுரு தம்பி. அப்படியே நிக்கட்டும், அப்படியே நிக்கட்டும். முத மாடை விட்டுரு.
நான்காவதாக மேல்மங்கல முத்தையாசாமி துணை. ஐந்தாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா ஏழு காட்டம்மன் தமராசியா. ஒன்றல்ல இரண்டல்ல.
போயிடுவா பழத்துக்கு அமைக்கிட்டாமா குமாரன் மாடு இருக்கு.
முதல் பரிசு பைக்லா பைக்லா மாடு சேர்ந்தது பைக்லா வீடு.
கொஞ்சம் அப்படியே நிக்கட்டும், நிக்கட்டும், நிக்கட்டும். மூணு, இதுல நாலு வருதா? போட்டு தம்பி, இதுல போ, இதுல மூவ் பண்ணு.
என்ன உள்ள படுத்து
நான் எல்லாரும் கவர் பண்ணணுங்க. என்ன நியூஸ்ல கவர் பண்ணாம இருந்தா சரி.
இங்கே வரியா? எங்க போனா?
நானும் மூர்த்தி என்ன சிக்குவாப்ல அட்டப்படம் வைக்கலான்னு பாக்குறேன், சிக்க மாட்டாப்ல.
ஐயா நான் ஏற்கனவே வந்துடுறேன்.
ஏய் ஏய்
ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஆளும் புது புது ஓட்டாங்க, புதுசாக ஓட்டுறாங்க யாரும்.
அட்டி அட்டி மூணு ஆரக்கால் காலினே.
அதான் சமதான் வந்துடுது.
ரொம்ப நேரமா கமாண்ட் பாக்ஸே ஆஃப் ஆகி கிடக்கே, யாருமே கமாண்டே பண்ணலையே.
ஆமா சொல்றேன், இதை சொல்றேன்.
இதுவா போட்டு அந்த மாட்டுக்கு முன்னாடி போட்டோம். மொதல் மாடு மட்டும் தனியா போய்கிட்டு இருக்கு. அவனியாபுரம் கணேசனை ஓட்டிட்டு போற மாடு. இப்போ நீங்க வீடியோல பார்த்துருக்க ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பின்னாடி வந்துகிட்டே இருக்கு வரிசையா. கமாண்ட் பாக்ஸ் ரொம்ப நேரமா அமைங்கியே கிடக்கு, யாரும் கமெண்ட் பண்ணல. வீடியோ ஸ்டக்கா ஓடுதா? வீடியோ போயிட்டு தானே இருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டா எல்லாரும் பந்தயம் பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் இவர் தான் பந்தயம் நடத்துறாரு. டூ வீலர் வர விடாம டூ வீலர்ல வந்து எல்லா டூ வீலரையும் விரட்டிக்கிட்டு இருக்காரு. கண்ணதாசன் ப்ரோ பாருங்க பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா பாருங்க.
ஓட்டா போட்டு தான் வைக்கியா?
மெதுவா மெதுவா தம்பி, வலது குமாரமா. என் வாய்ஸா என் வாய்ஸா சூப்பரா இருக்கு.
மாடு பக்கம்
தண்ணி கொடுக்க கூடாதுனே, வாங்கண்ணே வாங்கண்ணே.
மாடு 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 வந்துருச்சு, மாடு வந்துருச்சு. ஓடி ஓடுங்க.
கமெண்ட் என்ன கமாண்ட் தேவையாங்கிறது அதுக்காக சொல்லலைனே. வீடியோ அப்படியே ஆஃப் ஆகியே கிடக்கா, ஸ்டக் ஆகி கிடக்கே கிடக்கு போல, வீடியோ ஒன்றும் யாரும் பார்க்கல போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு. ஏன்னா எனக்கு ஒயிட்டாக தெரியும், யாரும் பார்க்குறா இல்லைங்கிறது தெரியல. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா வீடியோ ரன் ஆகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது வர மாடு அருண் ஸ்டுடியோ. ஆனால் லோக்கல் பேரில் எழுதியிருக்காங்க, மானம்பாக்கி பேரில். கேஆர் திவ்யா நினைவாக கேஆர் பிரேம் சேர்வை அந்த பேரில் தான் எழுதிருந்துச்சு. ஆட்டாணி சூர்யா ஓட்டுற மாடு நல்லா வந்துட்டு இருக்கு, செட்டுக்குள்ள வருது.
இதுலயே மாடு பிக்கும்.
சூர்யா சூர்யா சென்டரில் கட்ட ஒன்று பிரிச்சு ஓட்டிருக்கணும், இல்லைன்னா உள்ளே வச்சுக்கிறேன். நான் இங்கேருந்து கத்தனா கேட்காது சூர்யாவுக்கு.
இதான ஒரு ஒரு இதுதான்.
ஆமாம், ஒரு மெதுவா அப்படியே மாடுகளை விட்டு எடுப்போமா? அப்படியே அப்படியே நிப்பாட்டிக்க. இங்கே மாடு பிரிப்பாங்களே,
ஏறு
ஏ நிப்பாடி. மெதுவா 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 மெதுவா.
வா
ஆறுனே அவர் இங்கிலீஷில் டைப் பண்ணிருக்காப்புல, வாசிக்கிறதுக்குள்ள கமாண்டு மேலே ஓடி போகுமே.
போடவா போடவா
பாலாபுரம் டாக்டர் ராஜ்புரம் அஸ்வினி அஸ்வினி ஐயோ அதுக்குள்ள ஓடி போச்சு.
போடவா போ
ஆ ஆ மாடை விட்டுரு மாடை விட்டுரு. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. பார்த்து பார்த்து பார்த்து. இப்போதான் அங்கக்குள்ளே நிப்பாட்டி போலீஸ் நிப்பாட்டிக்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் உள்ள வராங்க எல்லாரும்.
போடுமா
இந்த அவளை அது ரெண்டில் போயிடுவான். போட்டா நம்மளோட ஆமாம் நம்மளோட ரசிகர் அக்கா.
பேசுறா
அண்ணா எனக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்கக்கூடாதா என்னப்பா? போட்டோம் போட்டோம்.
இல்ல கரெக்டா இந்த இடத்துல
முன்னாடி போகிற மாடு தனியாக போகுதுனே. போட்டோம் போட்டு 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 போட்டேன் போட்டோம். சூர்யா நல்லா ஓட்டுறாப்புல உள்ள வை.
ஐயா ஒரு புல்லட்ல வந்து இப்படி இப்படி உட்காந்து உட்காந்து இங்க எப்படி
வயசுல பாரு பந்தயத்தை பாரு.
ஆ
ரெண்டாவது ஒரு பக்கம் ரைட்ல வச்சுக்க ரைட்ல வச்சுக்க, அப்போ நான் திரும்ப முடியும். முத மாடுங்க அந்த தான் போட்டு விடுவோம். நான் இதை தாண்டோன்னு ஒரு கேப்பில் உள்ள வச்சிருக்கேன். வச்சு சும்மா அந்த எக்ஸ்ட்ரா தாண்டோன்னு உள்ள வச்சிரு.
இல்ல இல்ல உள்ள ஒரு கிழட்டு போயில விலையை தெரிய மாட்டேங்குதுல.
அதுக்கப்புறம் வச்சு போயிடலாம் போ போயிடலாம் வச்சிரு போயிடலாம் வச்சிரு.
மெதுவா மெதுவா போட்டு போ. மொத மாடை காமிச்சு வந்துருவோம், மொத மாடை காமிச்சு வந்துருவோம். போ போட்டு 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 போட்டு
நான்காவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே மொத மாடை விட்டுரு, மொத மாடை விட்டுரு, அப்படியே விட்டுரு, அப்படியே உள்ள மாறிக்க, உள்ள மாறு, உள்ள மாறு, உள்ள மாறு, சென்ட்ரா மாறு, சென்ட்ரா மாறு, சென்ட்ரா மாறு, மாறு மாறு மாறு.
சூர்யாவா கடுமையான போராட்டம். நாட்டாணி சூர்யாவா கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே அவ்வளோதான். நிப்பாட்டிக்க, நிப்பாட்டி, நிப்பாட்டிக்க,
கருப்பர் லிங்கேசா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டா
முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி
அவ்வளோதான். எழுக வந்துருச்சு, மொத மாடு தனியாக போயிடுச்சு. எழுக வந்துருச்சு, மொத மாடு தனியாக போயிடுச்சு. நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிறது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சூர்யா பிரிச்சு வந்துட்டாப்லையே நாலாவதான். அந்த பக்கம் ஓரமா மாட்டேன், அந்த பக்கம் ஓரமா.
ஏங்க ஒரு புலோட போய் திருப்பி வாங்க.
மெதுவா மெதுவா தம்பி, மெதுவா தம்பி.
இல்ல இல்ல வீடியோ அவ வீடியோ இருக்கிற
ரீல்ஸு ரீல்ஸுக்கு
அண்ணே ரீல்ஸ்
எழுக பக்கத்தில் வந்துச்சு, மொத மாடு தனியாக போயிருச்சு. அதனால தான் மொத மாடை காமிக்கல. அதனால சரி சண்டை போடக்கூடாது, தனியாக போகுது. ரெண்டு மூணு ஜாயின்ல வருது. மெதுவா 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 தம்பி, மெதுவா தம்பி.
அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன்
அப்போ அப்போ நீங்க ஓடிய
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்
எழுக நெருங்கிருச்சு. லைவ் வேற கட்டாக போகுது, சிக்னல் வீக்காக இருக்கும். அடுத்து பூஞ்சிட்டு இருக்கு, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட போயிடாதீங்க. இளைஞர்கள்லாம் கேர்ள் ஃப்ரெண்ட்டை பேசுறதுக்கு போயிடாதீங்க. முடிச்சுட்டு அப்புறமா பேசலாம். பூஞ்சிட்டு பந்தயம் ஏற்க எடுத்து பூஞ்சிட்டு பார்த்துட்டு போகலாம்.
போனாங்க லேட்டாகாத்துல
மெதுவா மெதுவா அப்படியே அப்படியே அந்த பக்கம் ஓரமா மாறு. மெதுவா மெதுவா தம்பி, மெதுவா தம்பி, மெதுவா தம்பி. மாடு லாங்காதான் வருது.
அவட பசங்க வீட்டுக்கு பசங்க போயிடாதீங்க.
ஆமாம் இந்தா ஆரம்பிச்சிட்டாப்ல. இல்லை சிக்னல் சிக்னல் வேலையை காமிச்சிட்டாப்ல. இல்லை அசோகன் அந்த மாடு பின்னாடி கிடந்து வந்துருக்கு.
வந்தாப்புல
இதுவும் அது இருந்தால் சூர்யாவும் பின்னாடி கிடந்து வந்திருக்காரு.
அப்புறம் தான் வந்தாப்புல அப்புறம்
போட்ட மொத மாடு போ, போட்ட மொத மாடு போ.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன் மாரியா அதிகாரி வேங்கை சேர்வையா. பதினெட்டாம் முறை மணியா நாட்டாணி சூர்யாவா? பதினெட்டாம் முறை மணியா நாட்டாணி சூர்யாவா? நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாந்திகுமார் அவனியாபுரம். இரண்டாவதாக தமராக்கி ஏழை ஆத்தம்மன் அக்னி வீரன் துணை. முதலாவதாக அவனியாபுரம் அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். போட்ட போட்ட ஹலோ, வரவுக்கு போறாரு, வரவுக்கு போய் டிக்கெட் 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 மேலே தூரம் நிப்பாட்டுங்க.
போனங்கடியா ரைட் நிப்பாட்டிங்க நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டிங்க.
மாட்டை எடுத்துக்க, மாட்டை எடுத்துக்கிறேன், ஓட்டு எடுத்துக்கிறேன். அப்படியே டிக்கெட் டிக்கெட் மூணு நாள் பார்க்கலாம். முதலாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் மாடு. இரண்டாவதாக அசோகனே, மூணாவது குமாரனே, நாலாவது இருக்கிறார். கடுமையான போராட்டம். முத்துப்பட்டு முனியாண்டி சாமி துணையா மேல செம்பன் மாரியா, மேல செம்பன் மாரியா. வர சொல்லிக்கிறேன், வர சொல்லிக்கிறேன்.